வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு ஏதாச்சும் ஹோட்டல் போனால் வெளியே போகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உள்ளே வந்து ஜல ஜலகண்டேஸ்வரர் உணவகம் திறந்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாமே இருக்குது. டீ, காஃபி, ஸ்நாக்ஸு, ஜூஸ் எல்லாமே இருக்குது அவைலபிளாக. அது மட்டும் இல்லாமல் சமோசா இது மாதிரி எல்லாமே இருக்குது ட்ரெடிஷ்னலாக. உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி ஒரு அமைப்பில் வந்துருக்கு. இது பார்க்க நீங்களே பார்ப்பீங்க எப்படி இருக்குது பாருங்கள். கோயில் மாதிரி அப்படியே நம்ம கோட்டையோட ஒரு நல்ல ஆர்ட் மாதிரி இருக்குது. இது தஞ்சை பெரிய கோயில், டெல்லி கேட்டு மேலே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கோயிலுக்குள்ள எப்படி இருக்குங்களோ அதே ஃபீல் இருக்கும். இது பியூர் வெஜ், இதை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இவங்க வந்து மதியம் வந்து ஃபுட் வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படிங்க பார்த்து சொல்லலாம். ஆல்ரெடி ஒரு டைம் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுவோம். நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. நல்லா வீடியோ பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படின்னு ஃபுட்டு சாப்பிட்டு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்துட்டு நாங்களே இப்போ எப்போயாச்சும் ரிலாக்ஸேஷன் அவசரம், எப்போ எப்போ எங்களுக்கு போர் அடிக்குதோ ரிலாக்ஸேஷன் அவசரம் கோட்டைக்கு தான் வரோம். கோட்டைக்கு வரும்போது உள்ள டீ, ஸ்நாக்ஸ் சாப்பிட ஒரு டீசெண்டாக ஃபேமிலியாக சாப்பிட்ற மாதிரி, ஃப்ரெண்டு கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லைன்னு கஷ்டப்பட்டு இருந்தோம். இது பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதெல்லாம் இங்கே வந்திருக்கோம். இப்போ டீ காஃபி ரெகுலராக இங்கே வந்து எப்பவுமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது சாப்பிடுவோம். ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். உட்காந்து அப்படியே கோட்டையோட வியூ, கோபுரம் இங்கேருந்து பார்த்துட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு அப்படியே போவோம். வேறு ஏதாச்சும் மீட்டிங்கு, ஆஃபீஸில் ஒர்க்காக வந்தாலும் இங்கே வந்து சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த வீடியோ, இந்த இடம் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரேட்டும் ஓகே, ரீசனபுளாக தான் இருக்கும். உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள டூரிஸ்ட் ஏரியாவில் ரேட் எக்ஸ்ட்ரா இருக்கும். ரேட்டெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. எல்லாமே பார்த்து கொழுக்கட்டை, சமோசா, வடை எல்லாமே ஒரு நல்லா ஹைஜீனிக்காக செஞ்சுருக்காங்க. நான் ரெகுலராக சாப்பிட்றதா உங்களுக்கோசரம் இப்போ ரிவ்யூ பண்ணி பார்க்குறேன். வாங்க, வடெல்லாம் பாருங்கள், அட சூடாகவே இருக்குது. இப்போ கூட நல்லாயிருக்கு. வடை சாப்பிட்டு அப்படியே காஃபி ரெடியாக இருக்குது. காஃபி, டீ, காஃபி சாப்பிட்டு ரிலாக்ஸாக போகலாம். கோட்டைக்கு ரெகுலராக வரும்போது ஃபீல் பண்ணிட்டே இருப்போம். எங்களுக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு லொக்கேஷன் இது. நல்லா இருக்குது, சூடாகவும் இருக்கும். இதுமாதிரி ட்ரெடிஷ்னலாக கொழுக்கட்டை இருக்கும். நீ சாப்பிட்டு ஒரு டீ காஃபி சாப்பிட்லாம். ஒரு லஞ்ச் டைம் வரவங்க லஞ்ச் சாப்பிட்லாம். மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் வந்தால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். ஒரு ஹை குவாலிட்டி ரெஸ்டாரண்ட்டில் என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டி இருக்கும். கொழுக்கட்டை கூட அப்படியே நல்லாயிருக்கு,
ட்ரெடிஷ்னல் கொழுக்கட்டை.
ட்ரெடிஷ்னலாக இருக்குது நல்லா. ஒரு நல்ல காஃபி, ஸ்நாக்ஸு. எப்போ வந்தாலும் இந்த இடத்துல கண்டிப்பாக நாங்கள் ஏதாச்சும் எந்த டைம் வருமோ அந்த டைமுக்கு ஸ்நாக்ஸ், காஃபி ஏதாச்சும் சாப்பிட்ருவோம் கண்டிப்பாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே இப்போ வந்து மதிய ஃபுட்டு வந்து நம்ம அப்படியே லைவ் ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் வாங்க. ஜலகண்டேஸ்வரர் உணவகத்தில் இருக்கோம். அந்த ஹோட்டல் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ நாள் ஓப்பன் ஆச்சு, அது என்னென்ன ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களே சொல்லும்போது நல்லா இருக்கும் நம்மளுக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
எவ்வளோ நாள் சார் இந்த உணவகம் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுங்க சார்?
ஃபோர் மந்த்ஸ் ஆகுது.
ஃபோர் மந்த் ஆகுதுங்களா? என்னென்ன டைமில் ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்க என்னென்ன?
மார்னிங் சிக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
காஃபி டீ ஸ்நாக்ஸ் காலையிலேயே கொடுத்துட்றோம்.
ம்
அதுக்கப்புறம் செவன் தேர்ட்டிலேருந்து டிஃபன் கொடுக்குறோம்.
டிஃபன் கொடுக்குறீங்க.
மார்னிங் வந்து வெரைட்டி ரைஸு, evening snacks, coffee tea அது மாதிரி கொடுத்துக்குறோம்.
ம் டீ காஃபி ஸ்நாக்ஸு ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நை ஈவினிங் வரையும் உண்டு.
காலையிலேருந்து evening eight o'clock close, அது வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக இருக்குது. டீ காஃபி அவைலபிளாக இருக்குது.
ஸ்நாக்ஸும் அவைலபிளாக இருக்குங்களா? ஓகேங்க சார்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லாயிருக்கும், சமோசா, வடை, ஈவினிங் வந்து வாழைக்காய் பஜ்ஜி போடுறோம், ராகி அடை போடுறோம், பஜ்ஜி போடுறோம்.
ம் சமோசா, ம்
இதெல்லாம் வந்து ரெகுலராகவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
காலிஃப்ளவர் பக்கோடா இந்த மாதிரி பண்ணுறோம்.
உங்கள் ஃபுட்டு குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்தேன் நாங்கள்.
ஓகேங்க,
ரெகுலராக ஒரு டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம். மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம், மதியம் சாப்பிட்டதில்ல. மூணு ஆர்டர் பண்ணிக்கோம் வெரைட்டி ரைஸ் எல்லாம்.
சரி சார்,
அப்படியே சாப்பிட்டு அப்படியே ரிவ்யூ சொல்கிறேன் நாங்கள்.
கண்டிப்பாக.
இப்போ யாராச்சும் ஃபுட்டு தேவைப்பட்டுச்சு, ஃபங்க்ஷன்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ப்ரொவைட் பண்ணுவீங்களா?
இல்லை, நம்ம கோயிலில் நடக்கிற கல்யாணத்துக்கு எல்லாமே நம்மகிட்ட ஆர்டர் வருது, நல்லாவே பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க. ம்
அது காலையில் டிஃபன்னாலும் சரி, மத்தியானம் சாப் அது ஆர்டருக்கு வந்து சாப்பாடு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். வடை பாயாசத்தோடு பண்ணுறோம், வெஜ் ரைஸு, சப்பாத்தி, அந்த மாதிரி மெனு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கள் தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் நம்பர் ஒன்றா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வீடியோவில் கொடுக்கல, வீடியோ கொடுத்து மிஸ்ஸஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க மட்டும் ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்டுக்குங்க. இந்த ஃபுட்டெல்லாம் இங்கேயே மேக் பண்ணிக்கிறீங்களா எப்படி சார்? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, நம்மளது பிரான்ச் வந்து காட்பாடியில் அழகர் ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அங்கேருந்து கேட்ரிங் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ
இது எல்லாமே அங்கேருந்து தான் வருது. இப்போ ஆர்டர் கொடுத்தாச்சுன்னா நமக்கு மீல்ஸ் எல்லாம் அங்கேருந்து தான் வருது.
மீல்ஸ் வருது. ஓகே.
ஆமாம், அழகர்.
ஒரு பல்க் குவான்டிட்டி எனக்கு டிஃபன் ஒன்று ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு வேணும், மதியத்துக்கு வேணும்னா.
இல்லை, நம்மளது வந்து கெப்பாசிட்டி வந்து இங்கே ஒரு ஐம்பது பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது சார்.
ஓகே.
அதனால் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் நமக்கு ஈஸியாக பண்ணிடலாம்.
ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நல்ல ஒரு உணவு இது. நானும் ரெகுலராக வந்து சாப்பிட்ருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன். ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சது எல்லாரும் ஷேர் பண்ணி விடலாம் தான் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல லொக்கேஷன் தான் இது. ரொம்ப thanks sir. நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு ரிவ்யூ கொடுத்துறோம்.
கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், மற்றவங்களும் சேர்ற மாதிரி பண்ணி கொடுங்க.
ஆ சரிங்க sir, thank you sir.
Thanks thanks.
Basmati ரைஸில் வெஜ் பிரியாணி இப்போது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறோம். நல்லா இருக்குது, இந்த கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி காரமாக இல்லாமல், ரொம்ப காரம் சப்புன்னு இல்லாமல் நல்லா இருக்குது. எல்லாருக்குமே செட்டாக வந்தால் கண்டிப்பாக. அப்படியே ஆனியன் கொடுத்துட்றாங்க. பிஸ்மிலா பாத்து இருக்குது, அப்பளம், இது மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான பொருள் வந்து நல்லா கம்ஃபர்டபுளான ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே பிடிக்கும். இது மாதிரி இவன் வீடு வெளியவும் ப்ரொவிஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஃபுட்டு எதனா தேவைப்பட்டால் ஆர்டர் தர ஆர்டர் கொடுத்தா தரேன்னு சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் நீங்களும் செக் பண்ணி சாப்பிட்டு பார்த்து ஆர்டர் கொடுத்து பாருங்கள்.
மூணு பேர் வந்திருக்கோம். மூணு பேருக்கு வந்து மூணு டிஷ் ஆர்டர் பண்ணி அப்படியே மூணு பேரோட டிவைட் பண்ணிக்கணும். வெஜ் பிரியாணி, பிஸ்மில்லாபாத்து, தயிர் சாதம். அது மூணு அப்படியே ஷேர் பண்ணிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு கலந்து கலந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஒரு எனஃபாகவும் இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே இது மாதிரி சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்போ ட்ரை பண்ணிக்கோங்க லைவாக உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா காஃபி, வடை, சமோசா, கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டோம். வெரைட்டி ரைஸ்லாம் நல்லா இருந்துச்சு. வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், பிஸ்மில்லாபாத் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சோம். ஏன்னா நல்ல ஒரு திருப்தியோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பண்ணால் என்றும் உங்கள் அன்புடன் பாபு.